Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இன்னைக்கு ஒரு நீதி கதை பார்க்கலாமா? கதையின் பெயர் மிகப்பெரிய தியாகம். ஒரு தூர தேசத்தில் மகாராஜா ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஏழை எளிய மக்களுக்கு எப்போதுமே உதவி செய்து கொண்டே இருப்பார். அவர் ரொம்பவே இரக்க குணமுள்ளவர். தானம் தர்மம் பண்ணுவதில் ரொம்பவே பெரிய மனசுக்காரர். அவருடைய ராஜ்யத்தில் ஏழை விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகளுக்கு திருமண வயது எட்டியது. ஆனால் விவசாயியிடம் மகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் அளவுக்கு பண வசதி இல்லை. அப்போ அவர் தன் தன்னுடைய மகளிடம் சொன்னார், நான் மகாராஜாவிடம் சென்று அவரிடம் உன் திருமணத்திற்கு உதவி கேட்கப் போகிறேன் என்று. சொன்னபடியே அடுத்த நாள் மகாராஜாவை சந்திப்பதற்காக அந்த ஏழை விவசாயி கிளம்பினார். மகாராஜாவை சந்திக்க செல்லும் வழியில் அவர் மிகவும் களைப்படைந்தார். எனவே ஒரு மரத்துக்கடியில் உட்கார்ந்திருந்து அவர் கொண்டு வந்த உணவு பட்டலத்தை பிரித்து சாப்பிட ஆரம்பித்தார். அப்போது அவர் முன் ஒரு நாய் வந்து வாலாட்டி கொண்டே இருந்தது. இரக்க குணமுடைய அவர் அந்த உணவை நாய்க்கு சாப்பிட கொடுத்துவிட்டு பசியோடு மீண்டும் மகாராஜாவை காணும் பயணத்தை தொடங்கினார். அடுத்த நாள் மகாராஜாவின் அரண்மனையை சென்றடைந்தார். மகாராஜாவை சந்தித்து, வணக்கம் மகாராஜா, நான் மிகவும் ஏழை விவசாயி. என்னுடைய மகளின் திருமணத்திற்கு எந்த பணமும் என்னிடம் இல்லை. எனவே தங்களிடம் உதவி கேட்டு வந்தேன் என்று கூறினார். உடனே மகாராஜா, சரி, நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஆனால் நீ வாழ்நாளில் மற்றவருக்கு செய்த உதவிகளை பற்றி என்னிடம் கூறு என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், நானோ ஏழை விவசாயி, நான் எப்படி மற்றவர்களுக்கு உதவ முடியும்? அப்போது திடீரென்று அவர் ஒரு நாய்க்குட்டிக்கு உணவளித்தது ஞாபகம் வந்து மகாராஜாவிடம், நான் வரும் வழியில் ஒரு நாய்க்குட்டிக்கு பசியாக இருந்தது. நான் வைத்திருந்த உணவை அதற்கு கொடுத்தேன் என்று கூறினார். மகாராஜா அந்த விவசாயியின் செயலை பாராட்டி, மிகவும் நல்லது, நீ பசியாக இருந்தபோது இந்த நாய்க்குட்டிக்கு உணவளித்திருக்கிறாய், இது மிகவும் பெரிய செயல் என்று கூறி அந்த விவசாயி மகளின் திருமணத்தை அரசரே நடத்தி வைத்தார். இதிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுனா நம்மளுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த மாதிரியான கதைகளை உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சில நேரங்களில் நீங்களும் கேட்டு கத்துக்கோங்க.